பெண் கல்வி குறித்த சில ச சமீபத்திய செய்திகள் இங்கே. கல்வியில் இந்தியாவின் பாலின சமத்துவம். உயர்கல்வியில் பெண்களின் பங்களிப்பு அதிகரித்துள்ளது. ஆனால் பாலின இடைவெளிகள் உள்ளன. மொத்த மாணவர்கள் மாணவர் மக்கள் தொகையில் நாற்பத்தி ஒம்பது சதவீத பெண்கள். ஆனால் எம். பி. ஏ. படிப்புகளில் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். பெண்கள் கல்வியில் தலிபான்களின் கட்டுப்பாடுகள். தாலிப் தாலிபான்கள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்க தடை விதித்தது. பெண் கல்விக்கான ஆன்லைன் முறையை நிறுவியுள்ளனர். குற குறைந்த வருமானம் உள்ள நாடுகளில் பெண் கல்வி. குறைந்த வருமானம் கொண்ட நாடுகளில் பெண்களின் நிறைவு விகிதம் குறைவாக உள்ளது. அங்கு முப்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் மட்டும் கீழ்நிலைப் பள்ளியை முடிக்கிறார்கள். பெண் கல்வியின் பொருளாதார வலுவூட்டல். பரா பராமரிப்பு அமைப்புகளில் முதலீடு செய்வது முறையாக தொழிலாளர்கள் தொழிலாளர் சந்தையில் பெண்கள் பங்கேற்க உதவும். பெண்கள் கல்விக்கான அணுகல். ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் ஆண்களுக்கு சமமான கல்வியை பெண்களுக்கும் பெறுவதை உறுதி செய்வதற்கான செயல்படுகிறது. பெண்களுக்கான மருத்துவ வசதி. பிரதமர் சுரக்ஷித் மாத்ரித்வா அபியான் நாலு புள்ளி எழுபத்தி மூணு கோடி கர்ப்பிணி பெண்களை பரிசோதித்துள்ளது. நிதி சேவைகளுக்கான பெண்களுக்கான அணுகல். பி எம் எம் ஒய் பெண் பெண் தொழில் முனைவோருக்கு க அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் கடன்களை அனுமதித்துள்ளது. பெண் பெண்களுக்கு வீட்டு வசதி. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் மூலம் எழுபத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் உரிமை பெற்றுள்ளனர்.
Indira Gandhi, Mithali Raj, Kalpana Chawla, Kiran Bedi. Indira Gandhi, Mithali Raj,
Indira Gandhi, Mithali Mithali Raj,
Kalpana Chawla, Kiran Bedi, Mary Kom,
Kalpana Chawla, Kiran Bedi, Mary வா,
Anand Gopal Joshi,
Anand Gopal Joshi,
Arunima Sinha,
Arunima Sinha,
Saina Nehwal.
Saina Nehwal.
பெண்கள் மேம்பாடு பற்றிய சமீபத்திய செய்திகள் பின்வருமாறு. ப பலகைகளில் பெண்களின் பிரதிநிதித்துவம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி இந்தியாவில் முதல் நூறு நூறு நிறுவங்கள் நிறுவனங்களில் இருந்து நிறுவனங்களுக்கு மட்டும் பெண் சுயாதீன இயக்குனர் இல்லை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முன்னேற்றம், ஆனால் கடுமையான அமலாக்கம் தேவை. பெண்களின் தொழில்முனைவு. பெண்கள் தொழில்முனைவோர் நிதி முன்முயற்சி முதல் பெண்கள் தலைமையிலான சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியனுக்கு மேலாக ஒதுக்கியுள்ளது. அரசியலில் பெண்களின் பிரதிநிதித்துவம். அரசியலில் பெண் பெண்களின் பிரதிநிதித்துவம் அதிகரித்துள்ளது. ஆனால் முழு பாலின சமத்துவத்தை அடைய இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளன.
பெண்ணியமும் அதன் நோக்கு நோக்குகளும். பெண்ணியமானது பல்வேறு குறிக்கோள்களை உள்ளடக்கியதாக உள்ளது. அவை அவையாவன சான்று தேவை. பெண்ணியம் என்பது அனைத்து வகைப் பெண்களுக்கும் சம உரிமை கிடைக்க போ போராடுதல். ஆண் பெண் இருபா இருபாலருக்கும் சமத்துவ உரிமைகள் ஒருங்கிணைத்து நி நிலைநாட்டுதல். பெண்கள் தாம் மேற்கொள்ளும் அனைத்து அனைத்து வகையான வாழ்க்கை முறை முறைகளும் பணிகளும் உரி உரிமையுடையவர்களாக இருத்தல். பெண்களின் உரிமைகளை பறித்து அவர்களை கட்டுப்படுத்துவனவற்றையும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு கேடு விளை கேடு விளைவிப்பனவற்றையும் நீக்குதல்.
Sania Mirza,
Sania Mirza,
Arjun Chopra, Herman Pritzker,
Arjun Chopra, Herman Pritzker,
Hima Das தட்ட தட்டகம்,
Hima Das Thadagam,
Pratibha Patil,
Pratibha Patil,
Sarala Thakral,
Sarala Thakral,
Sarojini Naidu,
Sarojini Naidu,
Sudesh Sudesh Kripalani,
Suresh Kripalani,
Vijayalakshmi Pandit.
Vijayalakshmi Pandit.
Thank you.